பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. போச்சு இந்த நைட்ல கண்மணி எங்க போய் தேடுவேன்? ஓ பொன்மணி வேற தேடணுமா? ஆமா. உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எல்லாரும் ஓடிட்டாங்க. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. நீங்க ஓடுனாலும் நான் தானே பாடுவேன் பாடுவேன் பாடுவேன். அது பாடிக்கிட்டே தானே இப்போ நீங்களும் கேட்கணும் கேட்கணும். அப்பா அப்புறம் அப்புறம் பாட்டு வருமா? மணித்தம்பி தூங்கிட்டாரு. அது மாட்ட முடியுமா? மாட்ட முடிஞ்சா கூட இங்க பாடிடலாம். அவன் மேல எடுத்து தட்டிட்டுருவான்பா. ஏய் வந்துருச்சு பாட்டு வந்துருச்சு. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் இல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. வந்துருச்சு பாட்டு வந்துருச்சு இருங்க. இப்போ பாட்டு வந்துருச்சு இருங்க. Okay right. காதல் வெண்ணிலா கண்ணில் வந் என்ன பாட்டு தப்பா இருக்கு குணா ப்ரோ? என்ன பாடு தா பாட்டு தப்பா இருக்கு பாருங்க. குணா குணா ப்ரோ பாட்டு தப்பா இருக்கு. காதல் குணா ப்ரோ பாட்டு தப்பு. இந்த பாட்டு இல்ல. காதல் வெண் நான் படிக்கும் பாசுரங்கள் உன்னடிக்கும் பூச்சரங்கள் நந்தவனத்தின் மன. இந்த பாட்டுல தானே? இல்ல இது பாட்டு இல்ல, இந்த பாட்டு இல்ல, நீங்க வேற பாட்டு எடுத்துட்டு வந்துட்டீங்க. ஆய் செல்லப்பிள்ள, இந்த பாட்டுல நீங்க பாட்டு தப்பா எடுத்துட்டு வந்துட்டீங்க. பாருங்க, அந்த பாட்டை கண்டுபிடிச்சு பாருங்க. செல்லப்பிள்ள சாப்பிட்டாச்சா? போச்சு.
கொடி அந்த பாட்டு இல்ல அது. குட்டி பொண்ணு ஹாய் குணாபுரம் பாட்டு தப்பு. நீங்க எடுத்துட்டு வந்த பாட்டு நான் கேட்ட பாட்டு இல்ல. ஹாய் கிரிமா, ஹாய் செல்லப்பிள்ள, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன முழிக்கிறீங்க? அந்த பாட்டு இல்ல குணான்னா அந்த பாட்டு இல்ல அது. இது என்னமோ பாட்டு. காதல் வெண்ணிலா கண்ணில் வந்தது ஆசை பார் பரி ஆசை பரிமாற்றி கொண்ட இதெல்லாம் என்ன பாட்டு? இந்த பாட்டு என்ன பாட்டு குணானா? அந்த பாவம் அவரே குழம்பிட்டாரு. அந்த அம்மாவே ஏதாவது ஒரு சாங் தான். குணா ப்ரோ அந்த அம்மாவே ஏதாவது ஒரு சாங் தான் படிக்கும். நல்ல சாங்கா போடுங்க தெய்வமே. ம் பாவம் அவரே குழம்பிட்டாரா கொடி தம்பி, என்ன தம்பி பண்றது? அதான் எனக்கு தெரிஞ்ச பாட்டு நான் பாடினேன்ப்பா. கண்மணி சாங் என்னம்மா? சரி செல்ல பிள்ளைக்காக அந்த பாட்டு ஓகேவா? கருத்த மச்சான் கஞ்சத்தன்னை எதுக்கு வச்சான் அந்த பாட்டு செல்ல பிள்ளைக்காக. ஓகே. ஹாய் கலை தம்பி வாங்க வாங்க, வணக்கம் welcome. அப்பையும் முடியல மாட்டிட்டு போய். கலை தம்பி வாங்க, சாப்பிட்டீங்களா கலை தம்பி? எக்கோ எனக்காக ஒரு பாட்டு. நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் தெரியுமா? தம்பி கேட்குற தம்பிக்கு அந்த பாட்டை நல்லா நீ எடுத்து விடுங்கம்மா, பாடுறேன் போடுங்க, பாடுறேன் கட்டாயம் பாடுறேன். சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? குணாபுரம் அடுத்த பாட்டு நெஞ்சுக்குள்ளே என்ன இருந்தா சொன்னால் புரியுமா? அது ஒரு பத்து லைன் வர மாதிரி அதுக்கு அது போடுங்க. இந்த தம்பி அன்னைக்கு கேட்டாரு மணி தம்பி, அப்பா வந்துருச்சுப்பா பாட்டு வந்துருச்சுப்பா பாட்டு.